வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலி தொகுப்பில் நாம் வந்து நாகபாஷை பாணியில் கம்பை குத்தி முதுகு பின்னாடி பிரட்டுவது எவ்வாறு அப்படின்னு நம்ம வந்து இந்த காணொலியில் பார்ப்போம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நுணுக்கமான பயிற்சி இந்த நாகபாசை பாணியின் அலங்கார பகுதியில். இது பின்னால் வந்து அடிமுறையிலையும் வந்து இது வந்து ஒரு குத்து பயிற்சியாக நாம் வந்து இதை வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த முறையை பற்றி நான் வந்து இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு குரு வணக்கத்தை வச்சு நாம் வந்து இதை ஆரம்பிக்கலாம். குத்தி பிறழும் பயிற்சி ஆரம்பிக்கிறோம். வலது காலை முத மடக்கி கம்பை உருவி அப்படியே குத்தி கழுத்து பின்னாடி போத்தி அப்படியே பிரட்டி அப்படியே கொண்டு போகிறோம். மேலேயே பம்முன முறையில் அப்படியே கொண்டு போகிறோம். ரைட் கொண்டு போய் திரும்புகிறோம். மீண்டும் வலது காலை முன்னாடி வச்சு கம்பை சுற்றி கொண்டு போகிறோம். பம்முன முறையிலேயே கொண்டு போய் நிறுத்தம். குத்தி பெறல்றது அப்படின்ற இந்த பயிற்சி அலங்காரத்தில் நம்ம வந்து வீடு முறைகளில் ஒரு சவுக்காகவும் மற்றும் நம்ம வந்து பாலா கட்டுதல்ன்ற போது அதில் காட்டுற ஒரு முறையாகும். எதிரிகளுக்கு நம்ம வந்து அடிமுறையை வந்து ஒரு போஸ்டர், ஒரு பாங்காக நம்ம காட்டுறப்ப அதுக்கும் இது பயன்படுது. அது போக இது வந்து நம்மளுடைய உண்மையான ஒரு சண்டை முறையிலையும் ஒருத்தர் பல பேரோட மோதுறப்பையும் ஒருத்தர் ஒருத்தருடைய மோதுறப்பையும் அப்பையும் வந்து இது ஒரு விதமான ஒரு குத்து, ஒரு வேகமான ஒரு சுழற்சி ஒரு குத்தாகவும் நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த முறையை மீண்டும் நம்ம வந்து இன்னும் ஒரு டீட்டெயிலாக நம்ம வந்து இதை பார்ப்போம். பாருங்கள், முதல்ல வந்து நம்ம நிலையத்தில் நிற்கிறோம். நிலையத்தில் நின்று வலது காலை மடக்கி ரைட் அப்படியே உருவி கம்பை உருவி குத்துறோம். இந்த கம்பானது வலது கை வந்து நம்மளுடைய நெஞ்சை ஒட்டியே நம்ம வந்து கம்பு குத்துறோம். பம்மியே நேர்கோட்டில் குத்துறோம், திரும்புகிறோம், குத்துறோம். இந்த முறையில் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய தோள்கள் திரும்புகிறப்ப கரெக்டான அதே நேரத்தில் வந்து நம்ம கம்பை வந்து முதுகு பின்னாடி அந்த பெரட்டுறதும் ஒரே நேரமாக இருக்கும். அந்த ஒரு நேரம் வந்து விட்டு போச்சுன்னா கம்பு வந்து நம்மளுடைய தோளில் பட்டு விலகிறோம். கம்பானது வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டத்திலேயே, இந்த வெர்டிக்கல் பிளேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வட்டத்திலேயே வந்து நேரான முறையில் நம்ம கால் தசையை நோக்கி அதுவும் அப்படியே போகணும். கம்பு பக்கவாட்டில் கொஞ்சம் சரிதலோ, தோலில் பட்டு எகிரி உங்களுக்கு வந்து பக்கவாட்டில் போகிறதோ அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்படி இந்த வெர்டிக்கல் பிளேனில் இந்த சுழற்சி என்னப்போ தான் வந்து குத்து வந்து சரியான முறையில் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து மடிகால் பம்மி நம்ம ஆடணும். அதாவது நம்ம முட்டை நம்ம வந்து ஓரளவு மடக்கி காலை வந்து போதுமான அளவில் நீளத்தில் பின்னாடி வைத்து அப்போ நம்ம வந்து கம்பை செலுத்தணும். இப்போ பார்க்குறதுக்கு ஆட்டம் வந்து நேர்த்தியான முறையில் இருக்கும். கம்போடைய வீச்சு நேராக இருக்கிறப்ப தான் நம்முடைய கால்கள் கம்பு வீச்சு எல்லாமே நேராக இருக்கிறப்ப தான் ஆட்டம் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நன்றி. நம்ம வந்து வேகமான முறையில் செய்து காட்டலாம். நண்பர்களே, இப்போ இந்த குத்தி பெரட்டுவது அப்படின்ற இந்த பயிற்சியை வீடு கட்டுதலில் எப்படி வந்து இது வந்து பயனாகுது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம், ஒரே ஒரு வீடு கட்டுறோம். ஒரு பானா வரிசையில் போட்ட ஒரு வீடு கட்டி, அந்த வீடு கட்டி முடித்து ஒரு உடான் அடித்து, அந்த உடானுக்கு அப்புறமா ஒரு சவுக்கா இதை நம்ம எப்படி நம்ம வந்து இதை பண்ணுறோம் அப்படின்றத நம்ம இதை பார்க்கலாம். கட்டுதல்ன்ற இந்த விஷயத்த வீடு கட்டி குத்தி பெறறத சவுக்கா போடுறத நம்ம வந்து மெதுவாக பண்ணி பார்ப்போம்.
அடுத்ததாக இந்த முறையை, இந்த குத்தி பெறல்றது அப்படின்ற இந்த முறையை வந்து பாலா கட்டுறதுல எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும், பாலா கட்டுறப்ப நம்ம வந்து ஒரு சென்டர் ஸ்டேஜ், ஒரு மையத்தில் நம்ம வந்து இருக்கோம். நம்மளை சுற்றி ஆப்பனன்ஸ், எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, குருமார்களும் நம்ம இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த ரெண்டு பார்வையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்பட போகிறோம். இப்போ அதனால் இந்த பாலா முறையில் மற்ற ஸ்டெப்ஸ்க்கு நடுவில் குத்தி பெறல்றது எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நண்பர்களே, இந்த குத்தி பரல்வது அப்படின்ற இந்த பயிற்சியை, இந்த முறையை நம்ம வந்து தனியாக செய்து பார்த்தோம். ஒரு வீட்டில் ஒரு வீட்டு முறையில் ஒரு சவுக்காக நம்ம வந்து பயன்படுத்தி பார்த்தோம். பாலாவிலையும் நம்ம வந்து மற்ற ஸ்டெப்ஸ்க்கு நடுவில் எப்படி இந்த இதை வந்து செய்து காட்டுது அப்படின்றதையும் பார்த்தோம். இறுதியாக இதை வந்து ஒரு நிஜ சண்டையில் எப்படி இது வந்து பயன்படும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நிஜ சண்டையிலன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கம்பை வந்து நேரடி அடிகளை அடிக்கிறது, தடுக்கிறது, அது வந்து ஒரு முறை. இரண்டாவதாக கம்பை வந்து ஒளிச்சி அடிக்கிறது. கம்பை நம் ஒரு தாக்குதல் பண்ணுறவர் தன்னுடைய முதுகின் பின்னாடி அல்லது கழுத்துக்கு பின்னாடி சுழட்டி எந்த திசையில் கம்பு வருதுன்னு யூகிக்க முடியாதவாறு அந்த பாணி அறிஞ்சிராதவங்க அந்த முறையை வந்து யூகிக்க முடியாது. ஸோ அந்த முறையில் வந்து அடிப்பதுன்றது வந்து அடிப்பது அல்லது குத்துவது, இது இன்னொரு டெக்னிக், இன்னொரு முறை. ஸோ அந்த வகையில் வந்து இந்த முறை வந்து பயன்படும். அதை நான் வந்து சொல்லி அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாம் இப்போ பார்ப்போம். அதாவது இங்கே வந்து நமக்கு முன்னாடி எதிரி ஒருத்தவர் வந்து கம்பை வைத்து கொண்டு நிற்கிறார் அப்படின்றத நம்ம வந்து பாவிச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல அடிகளில் ஒரு தூரம், இந்த அடி எப்போ பிரயோகப்படும் அப்படின்னா எதிரிக்கும் நமக்கும் ஒரு கணிசமான ஒரு அளவில் ஒரு தூரத்தை உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த அடியை வந்து நம்ம செஞ்சு காட்டுறப்ப நம்ம வந்து அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். க்ளோஸ் கான்டாக்டில் வந்து இந்த அடி வந்து பிரயோஜனப்படாது, நமக்கும் ஆபத்தாக முடியும். அதனால ஒரு குறிப்பிட்ட தூரம் இருக்கிறப்ப இந்த அடி யூகிக்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு குத்தாக வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். குத்து வகைகளில் இது ஒன்று இப்படி இருக்கும். எதிரியானவர் நம்ம ஆப்போனண்ட் வந்து எதிர்த்தாப்புல இருக்கார். அப்போ நாம் வந்து பம்மிதான். அப்போ வந்து அவர் அறியாதபடி அப்படி சொல்லிட்டு நம்ம ஏறும்போது அப்படி டிஸ்டன்ஸ் உருவாக்கிக்கிட்டு தூரத்தை உருவாக்கி திடீர்னு பின் வாங்கிட்டு போகிறப்ப மறுபடியும் அப்படி குத்துறோம், குத்தி எடுக்கிறோம். ஸோ நம்ம குத்தி எடுக்கும்போது நம்ம வந்து இதை வந்து ரொம்ப பக்குவமானவங்க, பயிற்சி பெற்றவங்க மட்டும் இதை பிரயோகிக்கணும். ஏன்னா குத்து வகைகள் எல்லாமே ஆபத்தானதாக முடியும். ஸோ அதனால் இது வந்து மிகவும் ஜாக்கிரதையாக இதை வந்து பிரயோகிக்கணும். இந்த குத்துன்றது நம்ம கீழே இருந்து நம்ம மேல் திசை நோக்கி குத்துறப்ப கண்களில் குத்தலாம், தொண்டையில் குத்தலாம், வயிற்றுல குத்தி எடுக்கலாம். நம்ம குத்துடைய பலம் எவ்வாறு இருக்கோ, எந்த அளவுக்கு பலம் பொருந்தி கம்பு செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அதோடைய விளைவு இருக்கும். மீண்டும் இதை பார்க்கலாம். ஆக இந்த குத்தி பெறல்வது அப்படின்ற இந்த பயிற்சியை ஓரளவுக்கு விரிவான முறையில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். மேற்கொண்டு இதன் குறித்து ஏதாவது சந்தேகங்களோ உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது தாராளமாக வந்து அதை வந்து பகிருங்க. எங்களுக்கும் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். எங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.